நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி, சரிங்களா? ஆசிரியர் தகுதி தேர்வு எப்பொழுது நடத்தப்படும், அப்புறம் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அடுத்த போட்டித் தேர்வு எப்போது நடத்தப்படும் அல்லது எவ்வளோ நியமிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு யூகிக்கப்பட்ட தகவல் தான் இந்த பத்திரிகையில் வந்திருக்கு, சரிங்களா? இருந்தாலும் நாம் கொஞ்சம் முன்னே தான் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எவ்வளோ ஆசிரியர் நியமிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற தகவலை டிஆர்பியோட ஷெடியூலில் கொடுத்துட்டோம் அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லியிருந்தார், சரிங்களா? இருந்தாலும் புதிதாக தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கும் பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜூலை இறுதியில் ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் தகுதி தேர்வை ஜூலை இறுதி வாரத்தில் நடத்த ஆசிரியர் தேர்வு வாரியம் திட்டமிட்டுள்ளது. அடுத்தது பார்த்திங்கன்னா மத்திய அரசோட இலவச கட்டாய கல்வி அதெல்லாம் வந்து ஏற்கனவே எல்லாம் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? சரி, நம்ம முக்கியமான வரிகளை பார்ப்போம். தேசிய ஆசிரியர் பயிற்சி கவுன்சில் NCTE விதிமுறையின்படி ஆண்டுதோறும் TET தேர்வு நடத்தப்பட வேண்டும். தமிழகத்தில் கொரோனா பெருந்தொற்று காரணமாக 2020-21 ஆண்டுகளில் TET தேர்வு நடத்தப்படவில்லை. கொரோனா பாதிப்பு குறைந்ததை தொடர்ந்து இந்த ஆண்டு TET தேர்வு நடத்தப்படும் என ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்தது. அதைத் தொடர்ந்து தேர்வுக்கான அறிவிக்கை கடந்த மார்ச் 7ஆம் தேதி வெளியிடப்பட்டு ஆன்லைன் விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. 6.33 லட்சம் பேர் விண்ணப்பம். இடைநிலை ஆசிரியருக்கு தாள் 1, பட்டதாரி ஆசிரியருக்கான தாள் 2 இரண்டையும் சேர்த்து TET தேர்வுக்கு 6,33,000 பேர் விண்ணப்பித்துள்ளனர், சரிங்களா? ரெண்டையும் சேர்ந்து 6,33,000 பேர். தேர்வுக்கான அறிக்கையில் தேர்வு எப்போது நடத்தப்படும், எந்த முறையில் ஆன்லைனில் அல்லது ஆஃப்லைனில் நடத்தப்படும் என்பது குறித்து குறிப்பிடப்படவில்லை. மேக்சிமம் ஆன்லைனில் நடத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன். TET தேர்வுக்கு விண்ணப்பித்தவர்கள் தனியார் பயிற்சி மையங்கள் வாயிலாக சுயமாகவும் படித்து வருகிறார்கள். ஆனால் தேர்வு தேதி குறித்த எவ்வித அறிவிப்பும் ஆசிரியர் தேர்வு வாரியம் இதுவரை வெளியிடப்படாத தேர்வர்கள் சோர்வடைந்தனர். அதிகாரி வந்து தகவல். இந்நிலையில் TET தேர்வு நாள் குறித்து ஆசிரியர் தேர்வு வாரிய உயர் அதிகாரி ஒருவரிடம் கேட்டபோது TET தேர்வை ஜூலை இறுதி வாரத்தில் அல்லது ஆகஸ்ட் முதல் வாரத்தில், சரிங்களா? அதாவது ஆகஸ்ட் ஃபஸ்ட்டில் தான் நடத்துவாங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அடுத்த கட்டமாக இடைநிலை ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பணி நியமனத்துக்கான போட்டித் தேர்வு நடத்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது, சரிங்களா? ஜிஓ இருக்கிற வரைக்கும் எக்ஸாம் எக்ஸாம் தான், சரிங்களா? இந்த ஆண்டு அரசு பள்ளி ஆசிரியர்கள் அதிக எண்ணிக்கையில் பணி ஓய்வு பெற்று வரும் நிலையில் ஆசிரியர் பணியிடங்கள் அதிக அளவில் நிரப்பப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நம்ம தான் எதிர்பார்க்குறோம், சரிங்களா? அதை தான் அவங்க வந்து பத்திரிகையில் எதிர்பார்க்கப்படுகிறது. யார் எதிர்பார்க்குறாங்கன்னா நம்ம தான் எதிர்பார்க்குறோம். நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா, நம்ம தான் வந்து அதிக அளவில் நிரப்புவாங்க, நிறைய ரிட்டையர்மெண்ட் ஆகிறாங்க அப்படின்னு நம்ம தான் எதிர்பார்க்குறோம். ஆனால் அவங்க என்றைக்கு நிரப்புவாங்க, எப்படி நிரப்புவாங்க, எவ்வளோ நிரப்புவாங்கன்றதெல்லாம் அவங்க கையில், சரிங்களா? நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் போட்டு மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.